ஏசாயா முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இதோ ஒரு ராஜா நீதியாக அரசாளுவார் பிரபுக்களும் நியாயமாக துரைத்தனம் பண்ணுவார்கள் அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெரு பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர் கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெருங்கண்மலையின் நிழலாகவும் இருப்பார் அப்பொழுது காண்கிறவர்களின் கண்கள் மங்களாயிராது கேட்கிறவர்களின் செவிகள் கவனித்தே இருக்கும் பதற்றமுள்ளவர்களின் இருதையும் அறிவை உணர்ந்து கொள்ளும் தெற்று வாயருடைய நாவோ தடையின்றி தெளிவாய் பேசும் மூடன் இனி தயாளன் என்று மதிக்கப்படான் லோபியின் உதாரன் என்று சொல்லப்படுவதும் இல்லை ஏனென்றால் மூடன் மூடத்தனத்தை பேசுகிறான் அவன் இருதயம் அநியாயத்தை நடப்பிக்கும் அவன் மாயம் பண்ணி கருத்தருக்கு விரோதமாய் விபரீதம் பேசி பசியுள்ள ஆத்துமாவை வெறுமையாக வைத்து தாகம் உள்ளவனுக்கு தாகம் தீர்க்காதிருக்கிறான் லோபியின் எத்தனங்களும் பொல்லாதவைகள் ஏழைகள் நியாயமாய் பேசும்போது அவன் கள்ள வார்த்தைகளாலே எளியவர்களை கெடுக்கும்படி தீவனைகளை யோசிக்கிறான் தயாள குணமுள்ளவன் தயாளமானவைகளை யோசிக்கிறான் தயாலமானவைகளிலே நிலைத்து இருக்கிறான் சுகஜீவிகளாகிய ஸ்திரீகளே எழுந்திருந்து என் வார்த்தைகளை கேளுங்கள் நிர்விசாரமான குமாரத்திகளே என் வசனத்துக்கு செவி கொடுங்கள் நிர்விசாரிகளே ஒரு வருஷமும் சில நாட்களுமாய் தத்தளிப்பீர்கள் பலன் அற்றுப்போம் அறுப்பு காலம் வராது சுக ஜீவிகளே நடுங்குங்கள் நீர் விசாரிகளே தத்தளியுங்கள் உடையை உறிந்து கலைந்து போட்டு அறையில் ரட்டை கட்டிக்கொள்ளுங்கள் செழிப்பான வயல்களின் நிமித்தமும் கனிதரும் திராட்சை செடிகளின் நிமித்தமும் மாரடித்து புலம்புவார்கள் என் ஜனத்தினுடைய நிலத்திலும் களி கூர்ந்திருந்த நகரத்திலுள்ள சந்தோஷம் நிறைந்த எல்லா வீடுகளிலும் முட்செடியும் நெருஞ்சிலும் முளைக்கும் அரமனை பாழாக விடப்படும் ஜனம் நிறைந்த நகரம் வெறுமையாகும் மேடும் துருக்கமும் என்றைக்கும் கெபிகளாகும் அவைகள் கழுதைகள் கழிக்கும் இடமாயும் மந்தைகளுக்கு மேய்ச்சல் இடமாயும் இருக்கும் உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும் அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல் வெளியாகும் செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும் வனாந்தரத்திலே நியாயம் வாசமாயிருக்கும் செழிப்பான வயல்வெளியிலே நீதி தங்கி தரிக்கும் நீதியின் கிரியே சமாதானமும் நீதியின் பலன் என்றும் உள்ள அமெரிக்கையும் சுகமுமாம் என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும் ஆனாலும் காடு அழிய கல்மழை பெய்யும் அந்த நகரம் மகா தாழ்வாய் தாழ்ந்து போம் மாடுகளையும் கழுதைகளையும் நடைத்துக் கொண்டு போய் நீர்வளம் பொருந்திய இடங்களில் எல்லாம் விதை விதைக்கிற நீங்கள் வாக்கியவான்கள்